R. Sarinathan, who cleared TNPSC Group 4, Group 2A.
Hukum, tiger का हुकुम।
Villupuram branch.
Good evening to all who are all present here. So வரக்கூடிய ஆஸ்பிரண்ட்ஸ், ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு நான் பேசக்கூடிய விஷயம் போய் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் பேசிகிட்டு இருக்கேன் சார். ஒரு நம்பிக்கையில், because of trust, I am trusting the race. Okay, because only நான் ட்ரஸ்ட் பண்ணதால தான் விழுப்புரம் பிரான்ச்சு போனேன். இல்லைன்னா VERANDA RACE பக்கமே போயிருக்க மாட்டேன். ஓகேங்களா? என்ன அப்படின்னா, இங்கே அம்மா அப்பா கூப்பிட்டு வரல. என்ன ரீசன் அப்படின்னா, this is not an end, just it's a beginning. ஓகேங்களா? எனக்கு இதுதான் பிகினிங் அப்படின்னுட்டு இருக்கேன். இன்னும் ஹையாக போகணும் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நான் என்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் during the lockdown I used to sell samosa in front of TASMAC. சாராய கடை முன்னாடி, ஒயின் ஷாப் முன்னாடி சுண்டல் விற்றுட்டோம். வீட்டில் சமோசா ப்ரிப்பேர் பண்ணி சைக்கிளில் தெரு தெருவாக விற்றுட்டு வந்தவன் தான் நான். என்ன அப்படின்னா, ஜஸ்ட்டு it's இதில் ஒரு பேக்ரவுண்டு இருக்குது. என்ன அப்படின்னா, தங்கச்சி பேசிகிட்டே இருப்பாங்க, நீ சும்மா பேசிகிட்டே தான் இருப்ப, இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், வாய் மட்டும்தான் வாயாலே வடை சுட்டுருவ அப்படின்னு சும்மா கேள்வி பண்ணேன். உடனே எடுத்த வண்டியை எடுத்துகிட்டு போனேன். என்னென்ன திங்ஸ் வேணும்ன்ட்டு க்ரோசரி ஸ்டாப் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஆன்லைன் கிளாஸு. அப்போது என்ன பண்ணிகிட்ருக்கேன், எம்ஏ பண்ணிகிட்ருக்கேன் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில். பண்ணிகிட்டு இருக்கும் போது ஆன்லைன் கிளாஸ் ஒரு பக்கம் ஆடியோ ஓடிட்டுருக்கு, ஒரு பக்கம் சமோசா மாவு பேசிகிட்டு இருக்கேன். இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் அப்போது I used to sell in samosa in the evening. ஓகேங்களா? ஈவினிங் ஒரு 5 o'clock போனேன், போயிட்டு விற்றுட்டு வந்துடுவேன். நெக்ஸ்ட்டு மார்னிங் என்ன பண்ணிகிட்ருப்பேன், அதே அந்த டைம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அந்த 10 o'clock சுண்டல் வேக வச்சிருக்க டைமில், அந்த டைமில் ஒரு 11:30க்கு போயிட்டு ஒரு அந்த ஒயின் ஷாப் முன்னாடி ஒரு சுண்டலை, அதாவது ஒரு வாளி சுண்டல் விற்றுட்டு வந்துடுவேன். இது மட்டும் இல்லை, நிறையா சொல்லிகிட்டே போகலாம் என்னுடைய ஸ்டோரிஸை. பட் நம்மளுடைய ஃபுல் டெடிகேஷன், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது கண்டிப்பாக முக்கியம் இல்லை. நம்ம ஃபினான்ஷியலி பேக்ரவுண்டு இருக்குது இல்லை அப்படின்றது எப்பவுமே வந்து பேசாது. உன்னுடைய ஹார்ட் ஒர்க். ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறோம், கன்சிஸ்டன்சியாக எவ்வளோ நேரம் படிக்கிறோம், அதை எப்படி படிக்கிறோம் அப்படின்றதான் முக்கியம். ஏன்னா இவ்வளோ வருஷம், இத்தனை வருஷம் TNPSC யில் ரெக்யூர்மெண்ட் வர்றதே அதிகம். அது வந்தாலும் உடனே கிளியர் பண்ணிவிட்டு உள்ளே ஓடிடணும், அதுதான் இல்லையா? அப்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதெல்லாம் தாண்டி நம்ம குரூப் 2வில் சக்ஸஸ் பண்ணி இப்போது நல்லா ஒர்க் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டேஜஸுமே நம்ம கடந்து தான் வந்துட்டுருக்கோம். அப்போது ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்ஸுமே டிஃப்ரெண்ட் ஜானரில், டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில், டிஃப்ரெண்ட் டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜில் வந்து நின்றுட்டுருக்கோம். பட் இந்த ஸ்டேஜ் எனக்கு என்னவோ இது பத்தாது, இன்னும் மேலே ஹையாக போகணுன்றது என்னுடைய ஆசையாகவும் இருக்குது. ஃப்யூச்சர் ஆஸ்பிரண்ட்ஸ்க்கும் அதான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக if you work hard you will success in your future. Don't lose up. ஓகேங்களா? யாருக்காகவும் எதுக்காகவும் பிரேக் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த லெவல் இல்லைன்னா நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக போகலாம். அது கண்டிப்பாக நீங்கள் கான்ஃபிடென்ட், உங்களால் முடியும் என்று. If you are just the nothing is impossible. The word itself says I am possible. So everyone think that quite everyone is possible to achieve. Definitely we all achieve in our life. It's a beginning of our success. All the best. Thank you all. Thank you. Thank you. VERANDA RACE Villupuram branch.
படையெடு படையப்பா, கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிபட்டு பாறைகள் எட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா.